அனைவருக்கும் வணக்கம். நான் Deepika. இன்னைக்கு நான் எதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன் அப்படின்னா, இந்திய சட்டங்களோட 5 முக்கியமான இந்திய சட்டங்கள் பற்றி தான் இன்னைக்கு நான் ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். நிறைய பேருக்கு இந்திய சட்டம் இருக்குங்கிறது தெரியும், ஆனால் அது எது எதுக்காக இருக்குங்கிறது தெரியாது. நம்மளோட உரிமை நம்ம கையை விட்டு போகுது அப்படின்னா அதுக்கு மெயினான ஒரு ரீசன் இந்திய சட்டங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கிறது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கான நெக்ஸ்ட் பார்ட் வேணும்னா கூட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்ட் நான் ரெடி பண்ணி ஷேர் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது motor vehicle act 1988 section 185 202 படி இந்தியாவில் எந்த ஒரு நபரும் குடிச்சிட்டு டிரைவ் பண்ணுறாங்க, இல்லை அவங்களோட பிளட்டில் 30 mg கிட்ட ஆல்கஹால் இருந்தது அப்படின்னா எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் அந்த போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்திய சட்டம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அனுமதி இல்லாமல் டிராஃபிக் போலீஸ் நம்மளோட பைக்ல இருந்து சாவியை எடுத்துட்டு போனாங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் போலீஸ் மீது நம்ம வந்து கேஸ் போடலாம் அப்படின்னு இந்திய சட்டம் சொல்லுது. இரண்டாவது, code of criminal procedure 1973 படி எந்த ஒரு பெண் குற்றவாளியையும் பெண் காவலர் மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி இந்திய சட்டம் சொல்லுது. அது மட்டும் இல்லாம ஈவினிங் 6 மணிக்கு மேல காலையில 6 மணி வரைக்கும் எந்த ஒரு பெண்ணையும் போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரணைங்கிற பேர்ல வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லி இந்திய சட்டம் சொல்லுது. Third, pregnancy discrimination act 1978 படி எந்த ஒரு பெண் ஊழியரும் கர்ப்பமா இருக்காங்கங்கிற பட்சத்துல அந்த கம்பெனி அந்த கர்ப்பத்தை காரணமா காட்டி அவங்க வேலையை விட்டு நிறுத்தவோ இல்லை வேலைக்கான சம்பளத்தை குறைக்கவோ கூடாது. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல அந்த பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அந்த கம்பெனி மேல லீகலான கேஸ் வந்து ஃபைல் பண்ணலாம். அப்படி ஃபைல் பண்ணாங்க அப்படின்னா 3 வருஷம் வரைக்கும் அதிகபட்ச சிறை தண்டனை விதிக்கலாம். Fourth, Indian Sarais act 1867 படி எந்த ஒரு ஹோட்டல்லையும் வாஷ்ரூம் வந்து இலவசமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சட்டம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் குடிக்கிற தண்ணீருக்கோ இல்லை வாஷ்ரூம்க்கோ காசு வந்து வாங்கவே கூடாது. அது ஈவன் 5 ஸ்டார் ஹோட்டலாக இருந்தால் கூட. நமக்கு மட்டும் இல்லை, நம்ம அழைச்சிட்டு போகிற பெட்டுக்கும் சேர்த்து. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, இதுவும் நம்மளோட சட்டத்தில் இருக்கு. ஐந்தாவது, Hindu adoptions and maintenance act 1956 section 2 படி எந்த ஒரு ஆணோ பெண்ணோ தனக்கு குழந்தைகள் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல புதிதாக எந்த ஒரு குழந்தையும் தத்தெடுக்க அனுமதி கிடையாது. அது மட்டும் இல்லாம ஒரு தனிப்பட்ட ஆண் ஒரு பெண் குழந்தையை தத்தெடுக்க விரும்புறாரு அப்படின்னா அவருக்கும் அந்த பெண் குழந்தைக்கும் 21 வயசு வித்தியாசம் இருக்கணும் அப்படின்னும் நம்மளோட சட்டத்துல இருக்கு. ஸோ இது கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச வீடியோவா தான் இருக்கும்னு நம்புறேன். அது மட்டும் இல்லாம யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை பத்தி உங்களோட கமெண்ட்டை கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நன்றி.